One, two. One, two, three, four.
பெரும் விருட்சமாக
நமது பாடசாலைக்கு மிகுந்த ஒரு கௌரவத்தையும் பெரும் மதிப்பையும் தருகின்றது.
காலேஜ் முன்னால் நிற்கிறோம். இன்றைய வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து கௌரவிப்பு விழா நடைபெற இருக்கிறது. திரிய எடுத்த மாணவர்களுக்கும் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விது. நாங்கள் இப்போ நினைக்கிறோம் யாழ்ப்பாணத்தில் பண்டத்தரிப்பு கேர்ள்ஸ் காலேஜ் முன்னால் நிற்கிறோம். இன்றைய வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து கௌரவிப்பு விழா நடைபெற இருக்கிறது. திரிய எடுத்த மாணவர்களுக்கும் அதே இது மாவட்ட நிலையில முதலாம் இடம் வந்த மாணவிகளுக்கும் இன்றைக்கு கௌரவிப்பு விழா நடைபெற இருக்கிறது. அதுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யாராச்சும் இந்த வீடியோக்கு புதுசாக வந்தால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
One, ready? One, two. One, two, three, four.
வரலாற்றில் தனி அடையாளமாகும். 200வது அகவையை பூர்த்தி செய்த அந்த கால பிரிவு மாணவர்கள் இந்த சாதனை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். கல்வியே எமது வாழ்வின் ஆதாரம். கல்வியால் எந்த அனைவரும் உயர்வையும் பெற முடியும் என்பதை இந்த உலகுக்கும் சமூகத்துக்கும் சொல்கின்ற பெரும் செய்தியாக இந்த பெருவிழா இன்று அமைகிறது. மூன்று ஏ சித்திகளை பெற்று பெரும் பேரை பெற்றிருக்கின்ற இந்த மாணவ செல்வங்களை சமூகத்தினராகிய நாங்கள் உரிமையோடும் அன்போடும் பாராட்டி மகிழ்கிறோம். கல்வி சமூகம் திரண்டுவர் வலய பிரதிநிதிகள், மாகாணத்தின் முன்னாள் பணிப்பாளர்கள் மகிழ்வாக பூத்திருக்கிறது. பயன்தரும் பெரும் விருட்சமாக கல்லூரி அன்னை மகிழ்ந்து நிற்கின்றார். இந்த பெறுபேறை பெற்று மாணவ கல்லூரி சமூகத்துக்கு மகிழ்ச்சியை தந்ததோடு எதிர்கால வாழ்
இப்போ நாங்கள் கோளுக்கு வந்துட்டு தான்.
இதனால் மாகாண கல்வி பணிப்பாளர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
மங்கள விளக்கு ஏற்றும் நிகழ்வு நடக்குது.
தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் மதிப்பார்ந்த திருமதி கமலராணி அவர்களை அன்புரிமையோடு அழைக்கிறோம்.
மங்கள விளக்கினை நமது கல்லூரி முதல்வர் அவர்களை தொடர்ந்து ஏற்றி வைக்குமாறு வேண்டிக். அடுத்து பிரதிய முதல்வர் அவர்களை மங்கள விளக்கினை சிறப்பிக்குமாறு வேண்டுகிறோம். ஆசிரியர்கள் சார்பாக மதிப்பாளர் அருள்ராஜ் அவர்களை ஏற்றி வைக்குமாறு வேண்டுகிறோம். தொடர்ந்து நமது உதவி முதல்வர் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்வில் நாயகர்களாக கூடியிருக்கின்ற மாணவர்கள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கினை ஏற்றி
இங்கு வந்திருக்கின்ற எமது அழைப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், பெற்றோரை வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகின்றேன். அந்த வகையிலே இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எமது கல்லூரியினுடைய முதல்வர் திருமதி சிவஞான நாயகி தேவராஜ் அம்மையார் அவர்களை நமது கல்லூரியின் சமூகம் சார்பிலே வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்து நமது அழைப்பினேற்று இங்கு நமது மாணவிகளை கௌரவிக்க வந்திருக்கின்ற வலிகாமம் பல்கலைக்கழகத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் திரு சஞ்சீவன் சார் அவர்களையும் நமது கல்லூரி சமூகம் சார்பிலே வருக வருக என வரவேற்று.
இன்றைய இந்த கௌரவ நிகழ்வை நாங்கள் நடத்துவதற்கு குறுகிய கால அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் கௌரவ வலிகாமம் வலய கல்வி அலுவலக கல்வி அபிவிருத்திக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களே, முன்னாள் மாகாண கல்வி பிரதி திணைக்கள பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களே, எமது பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களே, எம்முடைய பிரதி அதிபர்கள், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், விசேஷமாக இன்றைய கௌரவிப்புக்கு நாங்கள் அழைக்கப்பட்ட மாணவிகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்.
நம்முடைய பாடசாலையானது கடந்த வருடம் பிறந்த அந்த 200வது ஆண்டு நிகழ்வை வெகு கோலாகலமாக நாங்கள் கொண்டாடினோம். அன்றைய அந்த அந்த 200வது ஆண்டிலே 2023ஆம் ஆண்டு காப்பத்தா உயர்தர பரீட்சையிலே தோற்றி எங்களுக்கு சிறந்த பெறுபேறுகளை பெற்று இந்த ஆண்டு நிறைவுக்கு சிறந்த கிஃப்டுகளை வழங்கிய எங்களுடைய மாணவ செல்வங்களை நாங்கள் இன்று பாராட்டும் முகமாக இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். கல்வி என்பது ஒரு கடல் போன்றது, நாங்கள் அதை தேடி செல்ல வேண்டும். எங்களுடைய பாடசாலை அதற்கான ஒரு களமாக அமைகிறது. நம்முடைய பாடசாலையை தேடி வந்த யாரையும் இங்கே கற்பிக்கும் ஆசிரியர்கள் பரீட்சை நடைபெற்று தற்போது அந்த வெளிவந்த பெறுபேறுகளின் அடிப்படையிலே எமது பாடசாலையின் மாணவி திரு வதினா நம்முடைய மாவட்ட நிலையிலேயே முதல் நிலையை பெற்றது எங்களுடைய பாடசாலை வரலாற்றிலே மிக பெருமைகளாக குறிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். முதல் நிலை என்பது எட்டித்தொட முடியாத ஒரு கனியாக இருந்தது. ஆனால் அதை எட்டி பிடிக்க முடியும் என்று நிலைநாட்டி இருக்கிறார்கள் இன்றைய நம்முடைய மாணவ செல்வங்கள். 2வது நிலை, 25வது நிலை, 28வது நிலை ஆகிய நிலைகளை பெற்று ஏழு மூன்று ஏழு எடுத்த மாணவிகளும் சிறப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதைவிட இங்கே நாங்கள் அழைக்கின்ற கௌரவிக்கின்ற ஏனைய மாணவிகள் மொத்தமாக 16 பேர் இவரிடம் சிறந்த பெறுபேறுகளை பெற்று நம்முடைய பாடசாலைக்கு பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். கிராமப்புற பள்ளிகள் எல்லாம் நகர்ப்புறத்தை தேடி ஆனால் இன்று சாதித்திருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், கல்வி எப்போது நாங்கள் கற்க கற்க எங்களுக்கு முடியும், முடியும், எல்லாம் முடியும். அந்த நேரம் இவர்கள் களைத்திருந்தால், ஐயோ என்னாலே ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண முடியவில்லையே, ஓரிலே கொண்டை ஏற பெற முடியவில்லையே என்று பின்னோக்கி இருந்தால் இன்று இந்த உயர்ந்த நிலையை பெற்றிருக்க முடியாது. இவர்கள் சிறந்த ஒருவரை தங்களுடைய முயற்சியால் ஊக்கத்தினாலேயும் இதை பெற்றிருக்கிறார்கள். ஊக்கமும் முயற்சியும் இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை. ஆகவே உங்களுக்கு இவர்கள் இந்த மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு இது ஒரு முன்மாதிரியாக உங்களை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாக இது அமைகின்றது. உங்களால் முடியும். அதைவிட இங்கே கல்வி கற்கின்ற பெரும்பாலான மாணவர்கள் 100க்கு 99.5% மாணவர்கள் வறுமை.
இன்றைய இந்த நிகழ்வினுடைய கதாநாயகிகளாக இந்த மண்டபத்திலே வீற்றிருக்கக்கூடிய அன்பார்ந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர்களுடைய பெற்றோருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவர்களுடைய இந்த பெறுபவர்களுடைய முயற்சியினாலே உண்மையிலே அவர்களிலும் பார்க்க புலகாங்கிதம் அடைந்திருக்கக்கூடியவர்கள் யாரென்றால் இவர்களை கற்பித்த ஆசிரியர் பெருந்தகைகள், அடுத்தது அந்த குடும்பம், அந்த பெற்றோர். அடுத்ததாக இங்கே வருகைதந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வினுடைய பிரதம விருந்தினராக வருகைதந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் வலிகாமம் வலயம் சஞ்சீவன் அவர்களே, இந்த
அடுத்து A2B பெறுவதை பெற்ற மாவட்ட நிலையில 211வது இடத்தை பெற்றவர். அடுத்து ரிஷானி மோகன் A2B. அடுத்து தனுஷா உதயகாந்தன். தனுஷா உதயகாந்தன் ABC பெறுவது கலைப்பிரிவு. நிவேகா செல்வச்சந்திரன் ABC கலைப்பிரிவு. பௌதிக விஞ்ஞான பிரிவு விபீஷணா பிரேமதாஸ் ABC பெறுபவர்.
198. வேணுஜா ராமச்சந்திரன் பௌதிக விஞ்ஞான பிரிவில் 3C பெறுவர். பௌதிக விஞ்ஞானம் தர்சிகா தவராஜா BCS. இதுவரை கௌரவித்த எமது பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களுக்கு. தொடர்ந்து உயிரியல் பிரிவுக்கான கௌரவிப்பு இடம்பெறும். உயிரியல் பிரிவு ரத்னாதேவி ஆண்டனி கிறிஸ்டோபர் 3C பெறுவர். கௌரவிப்பை எமது கல்லூரி முதல்வர் அவர்கள் இந்த கௌரவிப்பை வழங்கி கௌரவிக்குமாறு பணிவுரிமையோடு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வணிக பிரிவு மேரி யூலினா ஜெகன் ஆஸ்டின் A2B பெறுவது. மாவட்ட நிலை 115. வணிக பிரிவிலே ஒரு தனித்துவமான நிலையை பெற்ற மாணவி மேரி யூலினா ஜெகன் ஆஸ்டின், வணிக பிரிவு A2B. Krishnalatha Sivakumaran A2B வணிக பிரிவு 126. கிருஷ்ணலதா சிவகுமாரன் 2AB 126. Krishnalatha Sivakumaran 2AB 126 வணிக பிரிவு. அடுத்து நான் ஸ்ட்ரீமிலே நிர்மலி கிறிஸ்டி ஞானேந்திரன் 2B2S பெறுவர். இதுவரை கௌரவிப்பை நிகழ்த்திய நமது மதிப்பார்ந்த பிரதி கல்வி பணிப்பாளர், கோட்ட கல்வி பணிப்பாளர்.
எனது இந்நேர வணக்கங்கள். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். உண்மையில் 200 வருஷ பழமையான எமது பாடசாலையில் 16 மாணவிகள் இன்று பல்கலைக்கழக பெற்றுள்ளனர் என்பது மிகுந்த ஒரு பெருமையை எமது பாடசாலைக்கு தருகின்றது. இதைவிட 4 மாணவர்கள் என்னோடு சேர்த்து அவர்களும் சிறிய பெறுபேற்றினை பெற்று யாழ் மாவட்ட நிலையில் முதலிடத்தினையும் மற்றும் 13வது இடம், 25வது, 28 என நிலைகளை பெற்றுள்ளமை எமது பாடசாலைக்கு மிகுந்த ஒரு கௌரவத்தையும் பெரும் மதிப்பையும் தருகின்றது. இந்த நிலைக்கு வருவதற்கு ஒரு கல்வியில் சாதிப்பு என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. ஒரு தனி மனிதனால் இதனை சாதிக்க முடியாது. இதற்காக பலருடைய ஊக்கமும் ஆக்கமும் எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆகவே அந்த வகையில் எம்மை போல் இன்று பல்கலைக்கழக அனுமதியை பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பலருடைய உழைப்பு, அவர்களுடைய பலருடைய உதவி அவர்களுக்கு இந்த நிலையை அடைவதற்கு பெரும் ஒரு ஊக்கத்தை தந்திருக்கின்றது. குறிப்பாக எமது பாடசாலை அதிபர், பிரதி அதிபர், உப அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், கோட்ட கல்வி பணிமனை மற்றும் வலிகாமம் கல்வி வலயம் மற்றும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் மற்றும் ஆசிரியர் ஆலோசனைகள் என பலரது முயற்சி அவர்களுக்கு எங்களுக்கு இப்படியான ஒரு பல்கலைக்கழக அனுமதிக்கு செல்வதற்கான ஒரு பேருதவியை அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் அவர்கள் அனைவருக்குமே நாங்கள் நன்றி கூற மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். எவ்வளவு சவால்கள், எவ்வளவு சோதனைகள் ஏற்பட்டாலும் அத்தனை சோதனைகளையும் தாண்டி சோதனைகளை சாதனைகள் ஆக்குவதுதான் எமது மாணவர்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். கல்வியில் மென்மேலும் எமது பாடசாலை பெரும் மதிப்பையும் நல்ல சிறந்த பெறுபேறுகளையும் பெற்று இன்னும் பல்கலைக்கழக அனுமதிக்கு பல மாணவர்கள் அனுமதி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உதவியை ஏற்பாடு செய்த ஒளிபெருக்கி குழுவினருக்கும் நமது பாடசாலை சமூகம் சார்பில் நன்றியை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் படப்பிடிப்பாளர்கள் மற்றும் இவ்விழா சிறப்பதற்கு காரணமான சகலருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறுகிறேன். யாருக்காவது நன்றி கூற தவறு விடப்பட்டால் அவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டீச்சர் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பள்ளிக்கூடத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க இப்போ நீங்கள்?
எங்களுடைய பாடசாலை 200 ஆண்டுகள் பெருமை வாய்ந்தது. அமெரிக்க மிஷனரியால் உருவாக்கப்பட்டு இன்று 200 வருடங்கள் கழிந்த நிலையிலே எங்களுடைய கடந்த 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையிலே எங்களுடைய பிள்ளைகள் மிக உயர்ந்த பெறுபேறுகளை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். அதுவும் கலைப்பிரிவிலே மாவட்ட நிலையிலே முதலிடத்தையும் பெற்று 4 பேர் 3 பாடங்களிலே ஏதர சித்தியையும் பெற்றிருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் பாராட்டுவதோடு இவர்களோடு இணைந்து கலைப்பிரிவு, விஞ்ஞான பிரிவு, கணித பிரிவு, உயிரியல் பிரிவு இந்த துறைகளிலேயும் இம்முறை மிக சிறந்த பெறுபவர்களை பெற்று பல்கலைக்கழக அனுமதிக்கு இப்போது 16 பேர் தெரிவாகி போகக்கூடிய நிலையில இருக்கிறார்கள். இதைவிட மேலும் பல மாணவிகள் இதுக்கான பல்கலைக்கழக வாய்ப்பு அவர்களுக்கும் இருக்கின்றது. இது எங்களுடைய பாடசாலைக்கு சிறந்த ஒரு பெறுபேறு ஆன ஆண்டாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய பாடசாலை வரலாற்றிலே தொடர்ந்தும் நாங்கள் முன்னேறி செல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம். எங்களுடைய கூடிய வகையில் எங்களுடைய சிறந்த பெறுபவர்களை பெறுகிற ஓயல் பரீட்சையிலே சிறந்த பெறுபவர்களை பெறுகிறவர்கள் வேறு பாடசாலைகளுக்கு செல்கின்ற நிலையில் இந்த முறை உயர்தர பிரிவுக்கு தோற்றியவர்கள் எவருமே நம்முடைய பாடசாலையை விட்டு வெளியே செல்லவில்லை. ஆகவே எங்களுடைய இந்த சுயந்த பெறுவதற்கு அதுவும் ஒரு காரணம். எங்களுடைய இந்த முறை நாங்கள் கூட எதிர்பார்த்த நாங்கள் இந்த முறை எங்களுடைய 5 பேர் 3A எடுப்பினம் என்று எதிர்பார்த்தோம் என்றாலும் 4 பேர் எடுத்திருக்கிறார்கள்.
நீங்க எதிர்பார்த்த நீங்களோ இந்த முறை?
ஏனைய துறையிலே நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அவர்கள் சித்தியை எடுத்து தந்திருக்கிறார்கள். இது எங்களுடைய ஆசிரியர்களினுடைய அயராத அர்ப்பணிப்புக்கும் பிள்ளைகளுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று நாங்கள் நினைக்கிறோம். அதோடு எங்களுடைய 200வது ஆண்டு விழாவிலே இது ஒரு சிறந்த எங்களுடைய பாரிய வெற்றியாக அமைகின்றது. இது இறைவன் எங்களுக்கு அளித்த வரமாகவும் நாங்கள் நினைக்கிறோம்.
சரி, நன்றி.